அவங்களுடைய இதில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்தில் மூணு டைம் மூணாவது டைம் பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. மக்களுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் உங்களோட பார்வை எப்படி?
இல்லை இன்னும் கொஞ்சம் கூட்டணும், கம்மியாக கூட்டியிருக்காங்க. நம்ம வல்லரசு நாடாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பணக்கிறதை கொதிச்சு கொண்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கூட்டுறதா? எட்டு ரூபாய் ஒன்பது ரூபாய் ஆக்கிற எட்டு ரூபாய் வந்து எண் எண்பது ரூபா மாற்ற. இந்த மின் திட்டம் வந்து உதய் மின் திட்டம் இருக்கு பாருங்க, இதுதான் காரணம்னு சொல்றாங்க. கடந்த எடப்பாடி அண்ணன் எடப்பாடியார் இதான் காரணம் சொன்னாரு. இப்ப தளபதி ஸ்டாலினும் அவர் தான் இதான் காரணம் சொல்றாங்க. அப்ப என்னக்கு கையெழுத்து ஏன் கையெழுத்து போட்டீங்க? அதுல கையெழுத்து போட்டது வெளியே வர வேண்டியதுதானே. நானூறுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த யூனிட்டுக்கு வந்து நாங்கள் அந்த இருபது பைசா தான் கூட்டிருக்கோம். அதாவது நானூறுக்கு மேலே அறுநூறுக்கு கீழே நாங்கள் வந்து நாற்பது பைசா தான் கூட்டியிருக்கோம். எல்லாம் இருக்கட்டுங்க, ஏன் கூட்டி குறைக்கிற விலையை தான் நம்ம உதவியில கை கையெழுத்து போட்டிருக்கிறோம். நெய்வேலி எடுத்துக்கிறீங்க, லிக்னைட் கார்பரேஷன்ல வரக்கூடிய அந்த மின்சாரமாக இருக்கட்டும், அனல்மின் நிலையம் தூத்துக்குடி போன்ற பகுதியில் செயல்படுகிற அனல்மின் நிலையமாக இருக்கட்டும், அல்லது காற்றாலை வள்ளியூர் பகுதியில் இருக்கக்கூடிய காற்றாலை மின்சாரத்துல இந்த உதய திட்டத்தால் நாங்கள் தமிழ்நாடு கையெழுத்து போட்டதுனால எங்களுக்கு ஏற்பட்ட இம்ப்ரூவ்மெண்ட் என்ன? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றிய அரசு என்ன தந்திருக்குது? இதுல வந்து கூட்டணி நாங்கள் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறேன். எங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்தவரையில கொள்கை அடிப்படை தான் கூட்டணி. இந்த மின்சார உயர்வை வந்து அந்த பத்து பைசாவா இருக்கட்டுங்க, அஞ்சு காசு பத்து காசா இருக்கட்டும், ஏன் கூட்டணும்? நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கையெழுத்து போட்டிருக்காங்க இல்லையா, ரத்து பண்ணுங்க. நான் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுங்க எதிராக, உதவி சரியில்லைப்பா, நாங்களே ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறோம், நாங்களே பழைய முறைப்படி நாங்கள் வித்துக்கிறோம், கலைஞர் பிரிவில் இருந்த மாதிரி, ஜெயலலிதா அம்மா பிரிவில் இருந்த மாதிரி சொல்லி தொலைஞ்சிட்டு போக வேண்டியதுதான். இருக்கிறதுலே சட்டமும் சரியில்லைன்னு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலேருந்து என்கவுண்டர்லேருந்து பெரிய பிரச்சனை நெருக்கடி இருக்குது. இந்த நெருக்கடிக்கு மத்தியில் இதை வந்து கூட்டலாமா? முதல்ல அதிமுக காரங்களும் கூட்டியிருக்காங்க, திமுக ஆட்சியிலையும் கூடியிருக்கு. மக்களாகிய நாம தான் பாதிக்கப்படுறோம். ரெண்டு ஆட்சிக்காரங்களை எதிர்கட்சி எதிர்கட்சின்னு இல்லாமல் ஆளுங்கட்சின்னு இல்லாமல் எல்லாம் உட்கார்ந்து காவிரி மேலாண்மை வாரியத்துக்கு அப்படி உட்கார்ந்த மாதிரி தயவு செய்து இந்த வாரமே உட்கார்ந்து நல்ல ஒரு முடிவை சொல்லுங்க.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞரும் விசிகாவை சேர்ந்தவருமான திரு AHMED SHAHIB அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? இப்போ தமிழ்நாட்டில் இந்த மின்கட்டண உயர்வு அப்படிங்கிறது இப்போ பேசுபொருளாக இருக்குது. அவங்களுடைய கூட்டணி கட்சி ஆட்சியில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய இதில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்தில் மூணு டைம் மூணாவது டைம் பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. மக்களுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
இல்லை இன்னும் கொஞ்சம் கூட்டணும், கம்மியாக கூட்டியிருக்காங்க. நம்ம வல்லரசு நாடாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பணக்கிறதை பொதிச்சு கொண்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கூட்டுறதா? எட்டு ரூபாய் ஒன்பது ரூபாய் ஆக்கிற எட்டு ரூபாய் வந்து எண் எண்பது ரூபா மாத்துறது அப்படியே பேச சொல்றீங்க, அப்படி பேச சொல்றீங்களாங்கிற. மின் கட்டண உயர்வை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
இதில் வந்து அரசியல் சாயம் பூச வேண்டாம். அதிமுக ஆட்சியிலையும் கூட்டியிருக்காங்க, திமுக ஆட்சியிலையும் கூட்டியிருக்கு. இது ஆட்சிகள் மாறுறத தவிர காட்சி மாறினமா தெரியல. எங்களை போன்ற அன்றாடம் காட்சிகள் வந்து கடுமையாக பாதிக்கப்படுறோம். இந்த லிஸ்ட்டே எங்கிட்ட கையில் இருக்குது. பார்த்தீங்கன்னா அது சொல்கிறேன், இந்த மின் திட்டம் வந்து உதய் மின் திட்டம் இருக்குது பாருங்க, இதுதான் காரணம்னு சொல்கிறாங்க. கடந்த எடப்பாடி அண்ணன் எடப்பாடியார் இதான் காரணம் சொன்னார். இப்போ தளபதி ஸ்டாலினும் அவர் தான் இதான் காரணம் சொல்கிறார். அப்போ என்னக்கு கையில் ஏன் கையெழுத்து போட்டீங்க? அதில் கையெழுத்து போட்டது வெளியே வர வேண்டியதுதானே. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் என்ன சொன்னாங்க? என் அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் தான் வந்து அமைச்சராக இருந்தார், மின் மின்துறை அமைச்சராக இருந்தார். அப்போது ஒரு நெற்றி போட்டியில் அடிக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். ஜெயலலிதா அம்மையாருடைய அரசியலில் நம்ம ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கிறது, மாற்றுக்கிறது தான் நமக்கு இருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்தில் சரியாக நடந்துக்கிட்டாங்க. அம்மையார் ஜெயலலிதா என்ன சொன்னாங்க? உதய் மின் திட்டத்தில் நான் கையெழுத்து போடுகிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கடன் சுமை என்று சொல்றீங்க இல்லையா, நாலு லட்சம் கோடி, அஞ்சு லட்சம் கோடி, ஆறு லட்சம் கோடின்னு சொல்றீங்க. இதுல தமிழ்நாட்டுக்குன்னு கடன் கடன் இருக்கு, மூணு லட்சம் கோடி, நாலு லட்சம் கோடி வச்சுக்கிறோம். இதுல எங்களுக்கு எவ்வளோ சப்சிடி தருவீங்க? இந்த கடன் சுமையில டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாக நீங்கள் பொறுத்துக்கிறீங்களா, நீங்கள் பொறுப்பு எடுத்துக்கிறீங்களா என்று கேட்டாங்க. கேட்ட உடனே அடிச்சு கொண்டு ஓடினாங்களா இல்லையா மத்திய அரசு, ஒன்றிய அரசு? அதே மாதிரி பிடிச்சி நிற்க வேண்டியது எடப்பாடியார். தங்கமணியை கொண்டு போய் வேக வேகமாக அனுப்பி உடனே கையெழுத்து போட்டு, அமைச்சர் தங்கமணி கையெழுத்து போட்டு வந்தாருங்க. எந்த டிஸ்கஸ் சரியாக பண்ணவே இல்லை. உதய திட்டம் சரியான திட்டம் தான், இருபது மாநிலங்கள் சேர்ந்து விட்டது, நாம மட்டும் சேராமல் இருந்தால் சரியில்லை இப்படிலாம் சொன்னார் எடப்பாடி சொன்னார். ஆனால் எடப்பாடியார் வந்து எந்த உண்மையிலேயே ஆய்வு செய்து தான் வந்து அதில் கையெழுத்து போட்டாங்களா, அல்லது ஒன்றிய அரசுடைய நெருக்கடியில் எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு சகட்டு பண்ணி கையெழுத்து போட்டாங்களா, அதே மாதிரி இதுலையும் கையெழுத்து போட வச்சாலும் தெரியலை. கையெழுத்து போட்டு வந்த வேணா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களே அனுபவிச்சாங்க. அவங்க பேர்லேயே ஏடிஎம்கே பிள்ளை ஹைக்காச்சு. இப்போ திமுக எப்படி பாருங்க, எவ்வளோ அமௌண்ட் இருந்தது. இன்னைக்கு வந்து ஒரு லிஸ்ட்டே போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ப பரிதாபமாக இருக்குது. எட்டு ரூபா உள்ளது இது, அதில் கூட நான் கம்மியாக தானே பண்ணியிருக்கோம். கம்மியாக பண்ணுறீங்களோ கூட பண்ணுறீங்களோ, இப்போ அது கம்மியாக கூட இல்லை. இந்த திட்டத்தில்
ஐந்து ரூபாய் ஐந்து ரூபாய் பதினைந்து ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய் இப்படி தான் இன்க்ரீஸ் ஆகும், ஜஸ்ட் கொஞ்சம் தான் இன்க்ரீஸ் ஆகும். இப்படி இருந்தும் கூட ஒரு கோடி வீடுகள் வந்து இதனால் பாதிக்கப்படாது இப்படின்ற இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சும்மா சப்பக்கட்டு கட்டுறதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது நூறுக்கு கீழே ஒன்றும் கிடையாது, அதை நாங்கள் கையை வைக்கவில்லை. நானூறுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த யூனிட்டுக்கு வந்து நாங்கள் அந்த இருபது பைசா தான் கூட்டிருக்கோம். அதாவது நானூறுக்கு மேலே அறநூறுக்கு கீழே ஒரு நாங்கள் வந்து நாற்பது பைசா தான் கூட்டியிருக்கோம். இதெல்லாம் இருக்கட்டுங்க, ஏன் கூட்டி குறைக்கிற விலை தான் நம்ம உதவியில் கை கையெழுத்து போட்டிருக்கிறோம். உதய திட்டம் என்ன சொல்கிறது? இருக்கிற அந்த ஃபைனான்ஸ், அதாவது அந்த மின்சாரத்துடைய இதை வந்து இம்ப்ரூவ் பண்ணுவோம், இதெல்லாம் உதய திட்டத்தை. அப்போ நாம ஏன் அங்கே சேரணும்? அதில் சேர வேண்டிய அவசியம் இல்லையே. உதய திட்டத்துடைய மேட்ரு அவங்க என்ன சொன்னாங்க? நாங்கள் வந்து கடுமையாக வலுப்படுத்தணும் அப்படின்னாங்க.
விநியோக விநியோக முறையை வலுப்படுத்தணும் அப்படின்றது.
எங்க வலுப்படுத்தியிருக்கா? எங்கே வலுப்படுத்திருக்குது? அவங்க வந்து உஜ்வால் டிஸ்காம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்ன என்ன நமக்கு உத்தரவாதம் கொடுத்தாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு? நாங்கள் வந்து அக்ரிகேட் டெக்னிக்கல் வந்து கமர்ஷியல் பிரச்சனையை நாங்கள் சால்வ் பண்ணுவோம். என்ன சால்வ் பண்ணியிருக்கீங்க? அது திட்டத்தில் உள்ள ஒரு அம்சம், உதய திட்டத்தில் உங்களை டெக்னிக்கல் ஃபால்ட் வருது, எங்களோட டெக்னாலஜியை உங்களுக்கு நீடு என்ன தந்திருக்கிறீங்க? எடப்பாடி ஆட்சி காலத்துலேருந்து கையெழுத்து போட்டிருக்கீங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பண்ணது என்னது? எவ்வளவு டிரான்ஸ்ஃபார்மரை வந்து புதிய டிரான்ஸ்ஃபார்மரில் வெளிநாட்டில் இருந்தால் உள் உள்நாட்டு தயாரிப்பு தந்திருக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். எவ்வளவு மின் தூக்கியில் தந்திருக்கீங்க? உதாரணமாக இது இருக்குது, இங்கே அட்டாமிக் ரியாக்டர்லாம் வேலை செய்யலை கூடங்குளத்தில், எல்லாமே வந்து அனல் மின் நிலையம் தான் இருக்குது. அனல் மின் நிலையத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய அட்லீஸ்ட் லிக்னைட்டாக எடுத்துக்கணும், நெய்வேலி எடுத்துக்கிறீங்க, லிக்னைட் கார்பரேஷனில் வரக்கூடிய அந்த மின்சாரமாக இருக்கட்டும், அனல் மின் நிலையம் தூத்துக்குடி போன்ற பகுதியில் செயல்படக்கூடிய அனல் மின் நிலையமாக இருக்கட்டும், அல்லது காற்றாலை வள்ளியூர் பகுதியில் இருக்கக்கூடிய காற்றாலை மின்சாரத்தில் எந்த உதய திட்டத்தால் நாங்கள் தமிழ்நாடு கையெழுத்து போட்டதுனால எங்களுக்கு ஏற்பட்ட இம்ப்ரூவ்மெண்ட் என்ன? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒன்றிய அரசு என்ன தந்திருக்குது சொல்லுங்க பார்ப்போம். நான் திமுக கவர்மெண்ட்டு நான் கேட்குறேன், அதிமுக கவர்மெண்ட்டையும் கேட்குறேன், ரெண்டு கவர்மெண்ட்டையும் சேர்த்து கேட்குறேன், ரெண்டுமே ஒன்றும் இல்லையே.
இல்லை, இப்போ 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 அரசு சொல்கிற காரணம் என்னென்னா, இப்போ மானியம் பெறணும்னா வருஷத்துக்கு ஒரு முறை கரண்ட் பில் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத மத்திய அரசினுடைய வழிகாட்டு முறையாக இருக்கிறது அப்படின்றது. ஸோ அதை ஃபாலோ பண்ணுறோன்றது இப்போ காரணம். இதுக்கு வந்து இந்த உதய மின் திட்டம் தான் அச்சாணியாக இருக்குது அப்படின்ற போது அதிலிருந்து இப்போ இருக்க திமுக அரசால் விடுபட முடியாதா?
அதை நான் கேள்வி கேட்குறேன், உங்கள் கேள்வி தான் என் கேள்வியும். இதில் வந்து கூட்டணி நாங்கள் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறேன். எங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்தவரையில் கொள்கை அடிப்படை தான் கூட்டணி. இந்த மின்சார உயர்வை வந்து அந்த பத்து பைசாவாக இருக்கட்டுங்க, அஞ்சு காசு பத்து காசாக இருக்கட்டும், ஏன் கூட்டணும்? நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கையெழுத்து போட்டிருக்காங்க இல்லையா, ரத்து பண்ணுங்க. ஆப்ரேஷனல் இம்ப்ரூவ் ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சி, என்னத்தை இம்ப்ரூவ் பண்ணிட்டீங்க, என்ன நம்ம இம்ப்ரூவ் ஆகிவிட்டோம் சொல்லணும்ல. அதுபோல் cost reduction by upgrading technology and infrastructure, காஸ்ட்டை வந்து குறைப்பாங்களாம், நம்ம டெக்னாலஜியை வந்து அப்கிரேட் பண்ண பண்ணுறாங்களாம் இந்த திட்டத்தில். என்ன டெக்னாலஜி அதான் கேட்டேன், நம்ம டெக்னாலஜி எங்கே எந்த அளவில் அப்கிரேட் ஆகிருக்கிறது மற்ற மற்ற நாடுகளில் காட்டிலும் ஒரு அப்கிரேடும் இல்லை. அதுபோல் பார்த்தீங்கன்னா டெப்ட் restructuring by rationalising tariffs and increasing prices. இப்போ நம்ம கொள்முதல் அதிகமாக இருக்கும், நம்ம ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கும், நம்ம விற்கிறோம் வெளியில். அப்போ நம்முடைய கடன் சுமைகள் எல்லாம் வந்து அவங்க என்ன செய்வாங்களாம், சரி செய்வாங்களாம். எங்கே வந்து மின்சாரம் தேவை அதிகமாக இருக்கோ அங்கேருந்து வாங்கி நமக்கு தருவாங்க. தந்தாங்களா? தரல, வெளியே வாங்க. நாங்கள் இருந்து வந்து நான் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுங்க எதிராக, உதவி சரியில்லைப்பா, நாங்களே ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறோம், நாங்களே பழைய முறைப்படி நாங்கள் விற்றுக்கிறோம், கலைஞர் பிரிவில் இருந்த மாதிரி, ஜெயலலிதா அம்மா பிரிவில் இருந்த மாதிரி சொல்லி தொலைஞ்சிட்டு போயிட வேண்டியதுன்னா, இருக்கிறதுலே சட்டமும் சரியில்லைன்னு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலேருந்து என்கவுண்டர்லேருந்து பெரிய பிரச்சனை நெருக்கடி இருக்கிறது. இந்த நெருக்கடிக்கு மத்தியில் இதை வந்து இந்த கூட்டலாமா? முதல்ல அரசியல் இது இருக்கட்டும், மக்கள் ப ப அதுவும் ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து, ஜூலை ஒன்றாம் தேதிங்கன்னா இப்பயும் அறிவிக்கிறீங்க, டூ வீக்ஸ் முன்னாடி அறிவிக்க வேண்டியதுதானே கேட்குறாங்கல்ல.
எலெக்ஷனுக்கு அப்புறம் சொல்லலான்றது இருக்காங்க.
அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம், இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறோம். அப்போ இதை செய்யக்கூடிய வேலைகள் எங்களையும் சேர்ந்து பாதிக்கிறதா இல்லையா கூட்டணி?
அப்போ நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மக்கள் பக்கம் நிற்க வேண்டியிருக்குது. சப்ப கட்டு கட்டி பிடிச்சலாம் முடியவே முடியாது இந்த விஷயத்தில். கடைசியாக சொல்லிருக்காங்க, long term sustainability by adhering power purchase agreement. எங்கே பர்ச்சேஸ் பண்ணிருங்க? எங்களுக்கு எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் சர்ப்ளஸில் நாங்கள் இருக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சர்ப்ளஸில் இருக்கிறோம். நீங்கள் எந்த நாட்டில் போய் எந்த இதில் பவரை பர்ச்சேஸ் பண்ணி இந்தியா கொண்டு வந்தீங்க? அப்போ இந்த திட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உதயில வந்து உஜ்வால் டிஸ்காம் வந்து assurance Yojana, U D A Y Ujjwal discom assurance Yojana, எந்த அசூரன்ஸும் நமக்கு தரவில்லை. அப்போ இந்த நிலையில நீங்கள் அங்கே போய் மாட்டிக்கிட்டு அதனால நாங்கள் வந்து ஹைக் பண்ணோன்னா உட்காந்து முதல்ல என்ன செய்யுங்க, எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு இல்லாமல் சர்வ கட்சின்னு போய் காவிரிக்கு கூடுனீங்கல்ல, அது போல் உட்காந்து பேசி இதுக்கு ஒரு முடிவு பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் கூட்டம் நீங்கள் கூட்டி தான் ஆக வேண்டியிருக்குது. அப்படி நீங்கள் எப்படி கொடுப்பீங்க? எங்கிட்ட எடுத்து அங்கே கொடுக்க வேண்டியிருக்கிறது. அப்போ அவன் திட்டமே சரியில்லைங்கிற போது இந்த சுமையை ஏன் திமுக கவர்மெண்ட் ஏன் சுமக்கிறீங்க? ஜெயலலிதா அம்மையா இருந்தாலும் இருந்துட்டு போக வேண்டியதானே. எங்கள் கடனில் நீ பொறுப்படுத்துக்குமான்னு சொல்லுங்க. நீங்கள் எங்கள் மக்கள்கிட்ட இருந்து வாங்கி எதுக்கு கடனை சும, கடனே தரமாட்டோம் சொல்லுங்க. எங்களுக்கு இதெல்லாம் வரவில்லை, உதவி திட்டத்தில் எங்களுக்கு இந்த விஷயம் தரலை, உங்கள் அக்ரிமெண்ட் அடிப்படை நீங்கள் நடக்கவில்லை, நாங்கள் கடனை சும சுமத்த ரெடியாக நாங்கள் இல்லை என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். இதை நான் அரசியல் பார்வை நான் பார்க்கவில்லை. அதிமுக காரங்களும் கூட்டியிருக்காங்க, திமுக ஆட்சியிலையும் கூடியிருக்கு. மக்களாகிய நாம தான் பாதிக்கப்படுறோம். ரெண்டு ஆட்சிக்காரங்களை எதிர்கட்சி எதிர்கட்சின்னு இல்லாமல் ஆளுங்கட்சின்னு இல்லாமல் எல்லாம் உட்கார்ந்து காவிரி மேலாண்மை வாரியத்துக்கு அப்படி உட்கார்ந்த மாதிரி தயவு செய்து இந்த வாரமே உட்கார்ந்து நல்ல ஒரு முடிவை சொல்லுங்க அதுக்கு.
கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போங்க சார். ஏன்னா நிர்வாக ரீதியாக ஒரு நல்ல முடிவுகள் எடுக்கப்படுமா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். உங்களோட இன்புட்ஸையும் எடுத்துக்குவாங்கன்னு நம்புவோம். பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரமாக பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.